إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியங்கள், தபா தாபியங்கள், குறிப்பாக இறைவன் நம்மீது கடமையாக்கியிருக்கின்ற ஜும்மா என்கின்ற இந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே இங்கே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. அல்லாஹுவை எல்லா நேரங்களிலும் பயந்து அஞ்சி வாழும்படி உங்களுக்கும் எனக்கும் முதலாவதாக உபதேசம் செய்தவனாக என்னுடைய இந்த ஜுமாவின் உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நம்மை படைத்திருக்கின்றான். மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் மற்ற சக மனிதர்களோடு பேசக்கூடியவர்களாக பழகக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருப்போம். ஒரு மனிதரை எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த மனிதருக்கு பல நபர்களோடு பழக்க வழக்கல் ஏற்படக்கூடியதாக, பல மக்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். அப்ப அந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது பல மனிதர்களோடு பழகுகின்ற ஒரு மனிதன் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் ஒவ்வொரு விதமாக பழகக்கூடியவனாக இருப்பான். ஒவ்வொரு அணுகுமுறைகளிலே அவர்களோடு பழகக்கூடியவனாக மனிதன் இருப்பான். ஏனென்றால் எல்லா மனிதர்களும் ஒரே நிலையில இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு மனிதருக்கு ஒரு விஷயம் பிடிக்கின்றது என்று சொன்னால் அதே விஷயம் வேறொரு மனிதர் அது அவர்களுக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கும். அதனால் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் ஒவ்வொரு விதமாக அணுகின்றதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில எந்த விதமான சங்கடமும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட அணுகுமுறைகளை நாம் மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய அணுகுமுறைகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அதிலே பல நேரங்களில் பல தவறுகள் நிகழக்கூடியதாக இருக்கும். நாம் அணுகக்கூடிய அந்த அணுகுமுறை என்பது பல நேரங்களில் தவறான விஷயத்தின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர் இந்த உலகத்தில் இருப்பார் என்று சொன்னால் அவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களுடைய அந்த வரலாற்று நிகழ்வுகளில் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் ஒவ்வொரு விதமாக அல்லாஹ்வின் தூதர் அணுகக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய தோழர்களாக இருந்தால் அவர்களிடத்திலே ஒரு முறை ஒரு மாதிரி அணுகுவார்கள், தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே ஒரு மாதிரி அணுகுவார்கள், அதே போல தன்னுடைய மனைவிமார்களிடத்திலே ஒரு மாதிரி அணுகக்கூடியவர்களாக இருப்பார்கள், அதே போல தன்னுடைய எதிரியாக இருந்தால் அவர்களிடத்திலே ஒரு ஒரு மாதிரி அணுகக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதில் அல்லாஹ்வின் தூதர் எந்த விதமான ஏற்றத்தாழ்வையும் என்ன செய்ய மாட்டார்கள், கொண்டு வர மாட்டார்கள். அணுகுதல் மட்டும்தான் வேறு மாதிரி இருக்கும். அதிலே நீங்கள் உயர்ந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் தாழ்ந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்ய மாட்டாங்க. அதிலே அல்லாஹ்வின் தூதர் மிக சமமாகத்தான் எல்லா மனிதர்களையும் பார்ப்பார்கள். ஆனால் அணுகக்கூடிய விதங்கள் அப்படின்றது பலவிதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு விதத்திலே அணுகும் பொழுதுதான் அந்த மனிதர்கள் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லாஹ்வின் தூதர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அவர்கள் இந்த மார்க்க பணியில இருந்தார்கள். எப்படிப்பட்ட ஒரு நாட்டிலே எப்படிப்பட்ட ஊரிலே இருந்தார்கள் என்று சொன்னால், இஸ்லாம் என்றால் என்ன என்று தெரியாத மக்கள் இருந்தார்கள். இறைவன் எந்த இறைவனை வணங்க வேண்டும் என்று தெரியாத மக்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். சத்தியம் எது என்று தெரியாத மக்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஊரில் தான் அல்லாஹ்வின் தூதர் இருக்கிறாங்க.
அந்த ஊரில் அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக தேர்ந்தெடுத்து அவர்களை தூதுத்துவ பணிக்காக அவர்களை என்ன செய்கின்றான்? நியமிக்கின்றான். அப்படி நியமித்ததற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்காக ஒவ்வொரு மனிதர்களையும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு விதத்திலே அணுகி இந்த மார்க்கத்தை எடுத்து சொன்னார்கள். அப்படி அவர்கள் அணுகிய விதத்தின் மூலமாகத்தான் இந்த மார்க்கம் அந்த உலகத்திலே, அதாவது அந்த நாட்டிலே, அந்த இடத்திலே, மக்களிடத்திலே பரவக்கூடிய ஒன்றாக இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டு காலமும் வெற்றி பயணங்களாக மாற்றி அமைத்திருக்கின்றார் என்று சொன்னால் அதற்கு பல காரணங்கள் இருக்கும். அதுல மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, மக்களை அணுகக்கூடிய விதத்தில் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்தார்கள்? மக்களுடைய உள்ளங்களை வென்றெடுத்தார்கள். இந்த மார்க்கத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு தந்திரத்தை, அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருந்தான்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நமக்கு எண்ணற்ற முன்மாதிரிகள் இருக்கின்றது. கொடுக்கல் வாங்கல் இருந்தாலும் அதே முன்மாதிரி அல்லாஹ்வின் தூதர் தான். அதே போல மற்ற மக்களிடத்திலே பேசும் பொழுதும் அதற்கு அழகிய முன்மாதிரி யாரிடத்தில் இருக்கிறது? அல்லாஹ்வின் தூதரிடத்தில் தான். அதே போல ஒரு எதிரியை சந்திக்கும் பொழுதும் அந்த எதிரியிடத்திலே எப்படி பழக வேண்டும் என்பதற்கும் அழகிய முன்மாதிரி யாரிடத்தில் இருக்கின்றது? அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் தான். இப்படி அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நமக்கு கிடைக்க வேண்டிய முன்மாதிரிகள், நமக்கு கிடைக்க வேண்டிய பாடங்கள் என்பது எண்ணில் அடங்காதது. அதிகமான முன்மாதிரிகளும் அதிகமான படிப்பினைகளும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒன்றுதான் அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை வரலாறு. அல்லாஹ் தஆலா திருமறையை சொல்லி காட்டுகின்றான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. திட்டமாக அல்லாஹ்வின் தூதர் உங்களுடைய தூதராக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய சொல்லக்கூடிய இந்த வார்த்தை என்பது உண்மையானதுதான். அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எண்ணிலடங்காத விஷயங்களிலே நாம் முன்மாதிரியாக எடுக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதற்கு முன்மாதிரியாக திகழக்கூடியவர்கள் யார் என்றால் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரிகளில் ஒரு முன்மாதிரி தான் மக்களிடத்திலே அணுகக்கூடிய முறைகள். அல்லாஹ்வின் தூதர் எப்படி எல்லாம் மக்களை அணுகியிருக்கின்றார்கள்? ஒவ்வொரு மக்களையும் பல நாட்டு மக்களை அல்லாஹ்வின் தூதர் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. பல குணங்களுடைய மக்களை அல்லாஹ்வின் தூதர் சந்திக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் பொழுது எப்படியெல்லாம் அவரிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் பழகி இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் அல்லாஹ்வின் தூதரை அவர்களுக்கு அழகான முறையை அணுகி இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை குறித்தான விஷயங்களை தான் இன்றைய ஜுமாவின் வாயிலாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுமுறைகள் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு அணுகுமுறைகளும் சரியான அணுகுமுறைகளாக அல்லாஹ்வின் தூதருடைய அணுகுமுறைகள் இருந்திருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஒரு மனிதர் தவறு செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு மனிதர் தவறு செய்கின்றார் என்று சொன்னால் அந்த மனிதரை அல்லாஹ்வின் தூதர் எப்படி அணுகியிருக்கிறாங்க, அந்த மனிதரிடத்திலே அணுகி இது தவறு என்பதை அல்லாஹ்வின் தூதர் எப்படி சுட்டி காட்டியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு நாள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? பள்ளிவாசலிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல ஒரு மனிதர் வர்றாரு.
அவர் யார் அப்படின்னா, அவர் ஒரு கிராமவாசியாக இருக்கிறார். அதாவது காட்டரபி. அவர்கள் சிட்டியில வாழக்கூடிய மக்களை போல இருக்க மாட்டாங்க. கிராமத்துல என்ன பழக்க வழக்கங்கள் இருக்குமோ அப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் உடையவர்களாக அந்த அரபி இருக்கிறார். அப்படி வந்ததற்கு பிறகு அவர் என்ன செய்யறாருன்னா, பள்ளிவாசலுக்குள்ள வந்ததற்கு பிறகு பால ஃபில் மஸ்ஜித், பள்ளிவாசலில் அவர் சிறுநீர் கழித்து விடுகின்றார்கள். ஃபகாமு இலைஹி ஃபகாமு இலைஹி. அப்ப சஹாபாக்களும் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை அவர்களை நோக்கி முன்னோக்கி வர்றாங்க. அப்படி வரும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொல்றாங்க, லா துஸ்ரிமுஹு, அவர் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கின்றார், அவரை தடுக்காதீர்கள், அவரை தடுக்காதீர்கள், அவர் முழுமையாக அந்த சிறுநீரை கழித்து முடிக்கட்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். என்னதான் இருந்தாலும் சாதாரணமாக ஒரு மனிதனுடைய இயல்பு என்ன? பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்குது. இந்த ஆலயத்துல வந்து ஒரு மனிதர் அசுத்தத்தை செய்தார் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு மனிதர் இடத்துல கோபம் வரக்கூடியதாகத்தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அது மனிதனுடைய இயல்பு. ஒரு சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மனிதர் அசிங்கம் செய்தால் கண்டிப்பாக எல்லா மனிதர்களுக்கும் கோபம் வரும். அதே போலத்தான் சஹாபாக்களுக்கும் கோபம் வந்தது. அதே போலத்தான் சஹாபாக்களுக்கும் கோபம் வந்தது. ஆனால் அல்லாஹ்வின் தூதருக்கு கோபம் வரல. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் வரல. மாறாக அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அவர் சிறுநீரை முழுமையாக கழித்து முடிக்கட்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு மீண்டும் சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, சும்ம தஆ பிதல்வின் மின் மாயின் ஃபசுப்ப அலைஹி. அல்லாஹ்வின் தூதர் பிறகு ஒரு வாளியில தண்ணீர் எடுத்துட்டு வந்து அந்த சிறுநீர் கழித்த அந்த இடத்துல ஊத்த சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஊத்தி அதை சுத்தம் செய்கின்றார்கள். அப்ப இந்த செய்தியின் மூலமாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் தவறு செய்கிறார் அப்படின்னா அவர்களிடத்தில் எப்படி அந்த தவறை சுட்டி காட்டணும், எப்படி அவர்களை அணுகி அந்த இதுதான் உண்மையான தவறு, இந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது என்பதை உணர்த்த வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வின் தூதர் கோபப்படல, மாறாக அவர்களை மென்மையான முறையில் அழைத்து அவர்களுக்கு சொல்றாங்க, இது பள்ளிவாசல், இது பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசலிலே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அசுத்தம் செய்யக்கூடாது. இது அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இடம், அல்லாஹ்வை நினைவு கூற நினைவு கூறக்கூடிய இடம் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு உணர்த்துறாங்க. நீங்கள் செய்கிறது தவறு என்பதையும் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் அந்த மனிதர் ஒரு கிராமத்தை சார்ந்தவர். அப்ப கிராமத்தை சார்ந்தவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நபர்களுக்கு அந்த நாகரீகம் என்ன என்பது தெரியாமல் இருப்பார்கள். அதனால அதனால அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா, இது தவறு, இந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது என்பதை அவருடைய உள்ளத்திலே ஆழமாக பதியக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை அணுகி இருக்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸை நாம் சிந்தித்து பார்க்கணும். அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா நம்முடைய நிலைமை என்ன? அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா நம்முடைய நிலைமை என்ன? நம்ம எப்படி அவர்களை அணுகியிருப்போம்? நம்ம எப்படி செஞ்சிருப்போம்? உடனடியாக திட்டிருப்போம், இல்லாட்டி அடிச்சிருப்போம். இப்படிப்பட்ட நிலையில தான் நம்முடைய அணுகுமுறைகளாக இருக்கும். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, அப்படி சொல்லல, மாறாக அவர்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைத்தார்கள்.
அதுவும் எந்த அடிப்படையில் கோவப்படாமல் மென்மையான முறையில அல்லாஹ்வின் தூதர் எடுத்து சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகள்ல பார்க்கும் பொழுது ஒவ்வொரு செய்திகளையும் அல்லாஹ்வின் தூதர் மக்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுது அதை எப்படி அணுகியிருக்கின்றார்கள் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக அல்லாஹ்வின் தூதருடைய அந்த நளினம் இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மென்மை இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்லி காட்டுகின்றார், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாக, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக நீங்கள் மென்மையாக இருக்கிறீர்கள். அல்லாஹ் மட்டும் நாடாமல் இருந்திருந்தால் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவுலிக். அல்லாஹ் மட்டும் உங்களை கருள் புரியாமல் இருந்திருந்தால் நீங்கள் கடுகடுத்தவர்களாக இருந்திருப்பீங்க, கடுமையான அளவில் சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பீங்க. அதனால அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாக நீங்கள் என்ன செஞ்சீங்க? மென்மையான முறையில் அல்லாஹ் தஆலா உங்களை ஆக்கியிருந்தான். நீங்கள் கடுகடுப்பானவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களை விட்டு உங்களுடைய சமுதாயத்துடைய மக்கள் உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் முழுவதும் இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு வந்து சேர்த்ததற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? அவர்களுடைய அந்த மென்மையான அணுகுமுறைதான். அவர்கள் இந்த மார்க்கத்தை எந்த அடிப்படையில சொல்ல வேண்டும், எந்த மக்களுக்கு எப்படி இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்திருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஒவ்வொரு மக்களையும் அணுகும் பொழுது அவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்ததுன்னா அறிவார்ந்த அணுகுமுறையாக இருந்தது. ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம அணுகிறோம் அப்படின்னா அந்த விஷயத்துல நம்ம ஒரு தெளிவில்லாத முடிவை எடுத்துட்டு அந்த விஷயத்தை அணுகக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் இல்ல, மாறாக அதை சிந்தித்து அல்லாஹ்வின் தூதர் அணுகுவாங்க. அவர்களுடைய ஒவ்வொரு அணுகுமுறைகளும் எப்படி இருந்ததுன்னா அறிவார்ந்த அணுகுமுறைகளாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுமுறை என்பது இருந்தது. அப்ப இது ஒரு தவறு செய்யக்கூடிய ஒரு மனிதனிடத்துல அல்லாஹ்வின் தூதர் இப்படி அணுகி இருக்கிறாங்க. அதுவே இன்னொரு மனிதர் இருக்கிறாரு. அந்த மனிதர் எப்படிப்பட்ட நிலையில வர்றாருன்னா அல்லாஹ்வின் தூதரிடத்துல கைதியாக பிடிக்கப்பட்ட நிலையில வர்றாரு. கைதியாக பிடிக்கப்பட்ட நிலையில வர்றாரு. அப்ப கைதியாக பிடிக்கப்பட்டு எதற்காக வர்றாரு அப்படின்னா, அவர்கள் ஒரு போரிலே அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அந்த போர் முடிந்து அந்த படை என்ன செய்யுதுன்னா திரும்பி வரும் பொழுது இந்த மனிதரை பிடித்துக் கொண்டு வர்றாங்க, கைதியாக பிடித்துக் கொண்டு வர்றாங்க. அப்ப பிடித்துக் கொண்டது வந்ததற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும்? தண்டனை கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா அந்த பிடிபட்ட அந்த நபர் யார் அப்படின்னா உசாசா என்று சொல்லப்படக்கூடியவர். அதாவது உசாசா இப்னு உசாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர். அவர் எப்படிப்பட்டவர்னா இந்த மார்க்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருந்தார். இந்த மார்க்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருந்து கொண்டிருந்தார். எந்த அளவுக்கு அப்படின்னா சஹாபாக்களை அவர்கள் கண்டாருன்னா சஹாபாக்களை ஏதோ ஒரு வகையில துன்புறுத்துவாரு. வியாபாரத்துக்கு போனாங்கன்னா அந்த வியாபாரத்திலிருந்து அவர்களை அந்த வியாபார பொருட்களை பிடுங்கக்கூடியவர்களாக இருந்தார். இவர்களை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும், இந்த மக்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்றுதான் ஒரு சிந்தனையோடு அந்த அந்த மனிதர் என்பது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய நாட்டுக்கு, அவருடைய ஊருக்கு, அதாவது யமாமா என்று சொல்லப்படக்கூடிய பகுதி, அந்த பகுதிகளுக்கு இஸ்லாமியர்கள் வந்தாங்க அப்படின்னாவே அவர்களுக்கு துன்புறுத்த துன்புறுத்தலை கொடுத்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர் தான் இவர். அப்ப இவர் என்ன செய்யப்படுறாரு? ஒரு நாள் கைதியாக பிடிக்கப்பட்டு வர்றாரு. அப்ப கைதியாக பிடிக்கப்பட்டு வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை எப்படி அணுகுனாங்க அப்படின்னா, இவர்களை எப்படி அணுகி இருக்கணும்னா, ஒரு கைதி எப்படி அணுகி இருக்கணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்திருக்கணும். ஏன்னா கடுமையான தண்டனை கொடுக்கப்படுவதற்கு உரித்தான நபர், சஹாபாக்களை அதிகமாக துன்புறுத்திய நபர். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக தண்டனை கொடுத்திருக்க வேணும். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டு வந்த அந்த நபரை என்ன செய்தார் என்று சொன்னால், ஃபரபத்துஹு பிசாரத்தின் மின் சவாரில் மஸ்ஜித், பள்ளிவாசலுடைய ஒரு தூணில் அவர்களை கட்டி வைக்கின்றார்கள். பள்ளிவாசலுடைய தூணுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி வைக்கிறாங்க. அந்த அந்த கைதியை கட்டி வைத்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடத்திலே கேட்கிறாங்க, மா இந்தக யா சுமாமா, சுமாமாவே உன்னுடைய விஷயத்துல நான் எந்த முடிவு எடுக்கணும், எப்படிப்பட்ட முடிவு எடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்துல கேட்கிறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்லி காட்டுகின்றார். அந்த மனிதர் எப்படி சொல்றார் அப்படின்னா, ஃபகால இந்தி கைருன் யா முஹம்மது, உங்களிடத்துல ஒரு அழகிய அதாவது நன்மைக்குரிய ஒரு முடிவை தான் எடுப்பீங்க அப்படின்றத நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சொல்லி காட்டுகின்றார். இன் தகுதுலுனி தகுதுலு தாதம்பின், நீங்க என்ன கொலை செய்யணும் அப்படின்ற நீங்க முடிவை எடுத்தீங்க அப்படின்னா அதற்கு தகுதியானவன் நான் தான், அதற்கு தகுதியானவன் நான், அந்த கொலை செய்வதற்கு மிக தகுதியானவனாக நான் இருக்கிறேன். அதுவே வ இன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிர், நீங்க என்ன மன்னிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் நன்றி செலுத்துவதற்கு கடன்பட்டிருக்கிறேன், அதற்கும் தகுதியானவன் என்பதாக அந்த மனிதர் சொல்றாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டுட்டு அப்படியே பள்ளிவாசலை விட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது நாள் வர்றாரு. ரெண்டாவது நாள் அல்லாஹ்வின் தூதர் அந்த கைதியை வந்து சந்திக்கிறாங்க. அப்ப இரண்டாவது நாள் சந்திக்கும் பொழுதும் இதே வாசகத்தை அந்த சுமாமா அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது நாளும் அந்த மனிதருக்கு எந்த தண்டனை கொடுக்கல. மீண்டும் அல்லாஹ்வின் தூதர் பள்ளிவாசலை விட்டு போயிடுறாங்க. மூணாவது நாள் அல்லாஹ்வின் தூதர் அந்த மனிதரை வந்து சந்திக்கிறாங்க. மூணாவது நாள் வந்த அந்த மனிதரை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கும் பொழுது மீண்டும் இதே வாசகத்தை அந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுக்கு இறுதியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மிகப்பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் எடுக்கல. மாறாக நீங்கள் செய்த ஒவ்வொரு தீமைக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் மன்னிப்பளிக்கப்படுகின்றது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்றாங்கன்னா அந்த மனிதரை விடுதலை செய்து விடுகின்றார்கள். உத்துலிபு சுமாமா, இன்றைய நாளில் இருந்து சுமாமா விடுவிக்கப்படுகின்றார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அப்ப யமாமா என்ற பகுதியிலிருந்து பிடிக்கப்பட்டு வந்த இந்த கைதி, அப்ப இவரை அல்லாஹ்வின் தூதர் நிரபராதி, இவர்களை மன்னித்து விட்டேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டார்கள். அப்ப இந்த மனிதர் என்ன செய்யணும்? தன்னை விடுவித்து விட்டார்கள் என்று சொன்னால் தன்னுடைய ஊருக்கு போகணும், தன்னுடைய வீட்டை நோக்கி போகணும். கைதியாக பிடிக்கப்பட்டு வந்திருக்கிறோம், இன்றைக்கு நிரபராதி என்பதாக நம்மை விட்டுட்டாங்க அப்படின்ற அடிப்படையில் அந்த மனிதர் தன்னுடைய வீட்டுக்கு போயிருக்கணும். ஆனா அந்த மனிதர் என்ன செய்யறாரு அப்படின்னா தன்னுடைய வீட்டுக்கு போகல, தன்னுடைய வீட்டை தேடி அந்த மனிதர் போகவில்லை. மாறாக அந்த மனிதர் பக்கத்துல ஒரு பேரித்த தோட்டம் இருந்தது, அங்க ஏதாவது கிணறு இருக்குதா அப்படின்றத தேடி போறாரு. போய் அங்க இருக்கக்கூடிய அந்த கிணத்துல குளித்துக் கொண்டு விட்டு அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்கின்றார்கள், வந்து சந்திக்கின்றார்கள். அப்படி சந்திக்கும் பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள், ஃபகால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்பதாக இந்த திருக்கலிமாவை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சொல்லி இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு சொல்லி காட்டுறாங்க, யா முஹம்மது, முஹம்மது அல்லாஹ்வின் தூதரே, வல்லாஹி மா கான அலல் அர்தி வஜ்ஹு அப்கத மா கான் அப்கது இலைய மின் வஜ்ஹிக. அல்லாஹ்வின் ஆணையாக நான் சொல்றேன், இதற்கு முன்னால் வரைக்கும் எனக்கு வெறுப்புக்குரிய ஒரு முகம் இருக்கும் என்று சொன்னால் அது நீங்களாகத்தான் இருந்தீங்க. எனக்கு மிக மிக வெறுப்புக்குரியவர்களாக நீங்களா இருந்தீங்க. அதற்கு பிறகு சொல்றாங்க, ஃபகத் அஸ்பஹ வஜ்ஹக அஹப்புல் வுஜூஹி இலைய. ஆனால் இதற்கு பிறகு, இந்த நேரத்திற்கு பிறகு எனக்கு மிக மிக விருப்பத்துக்குரிய ஒரு முகம் இருக்கும் என்று சொன்னால் அது உங்களுடைய முகம்தான் என்பதாக அந்த மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக மீண்டும் சொல்றாங்க, வல்லாஹி மா கான மின் தீனி அப்கது இலைய மின் தீனிக. என்னிடத்துல மிக மிக வெறுப்புக்குரிய ஒரு மார்க்கம் இருக்கும் என்று சொன்னால் அது நீங்கள் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கம் தான். நீங்கள் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கம் எனக்கு மிக மிக வெறுப்புக்குரியதாக இருக்கின்றது. ஃபஅஸ்பஹ தீனுக அஹப்புல்லதி இலைய. ஆனால் இன்றிலிருந்து எனக்கு மிக மிக ஒரு விருப்பத்துக்குரிய ஒரு மார்க்கம் இருக்கும் என்று சொன்னால் அது இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் என்பதாக சொல்லி காட்டுறாரு. அடுத்ததாக மீண்டும் சொல்லி காட்டுகின்றார், வல்லாஹி மா கான மின் பலதின் அப்கது இலைய மின் பலதிக. இதற்கு முன்னால் வரைக்கும் எனக்கு பிடிக்காத ஒரு மோச, அதாவது எனக்கு பிடிக்காத ஒரு நாடு, ஒரு ஊர் இருக்கும் என்று சொன்னால் அது உங்களுடைய பகுதி தான். எனக்கு இந்த ஊர் என்பது பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இன்றைய நாளிலிருந்து வ இன்றைய நாளிலிருந்து ஃபஅஸ்பஹ பலதுக அஹப்புல் பிலாதி இலைய, எந்த ஊரெல்லாம் இருக்குதோ அந்த ஊரை எல்லாம் விட மிக விருப்பத்துக்குரிய ஒரு பகுதியாக, ஒரு ஊராக உங்களுடைய ஊர் மாறி இருக்கின்றது என்பதாக அந்த நபி அந்த அந்த நபித்தோழர் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருந்தார்கள். அப்ப அன்பிற்கினிய அல்லாஹ் இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பார்க்கணும். எப்படி இந்த மனிதனிடத்துல இப்படிப்பட்ட மாற்றம் வந்தது? எப்படி இந்த மனிதனிடத்துல இப்படிப்பட்ட மாற்றம் வந்தது? இஸ்லாத்திற்கு முழு முழுமையாக எதிரியாக இருந்த இந்த மனிதருக்கு இஸ்லாம் தான் அவர்களுடைய முழு மூச்சு என்பதை எப்படி அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் உணர்ந்தார்கள் என்றால், அந்த மூன்று நாட்கள் இருந்தார்களே, அந்த மூன்று நாட்களும் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த அந்த அணுகுமுறைதான். எப்படி அவர்களிடத்திலே நடந்து கொண்டார்கள்? ஒரு கைதியை எப்படி நடத்துவார்கள்? அந்த கைதியை எப்போதெல்லாம் அடிக்க தோணுமோ அப்பொழுதெல்லாம் அடிப்பார்கள். அதே போல அந்த கைதிக்கு உணவு கொடுக்காமல் இருப்பார்கள். அந்த கைதியை எந்த விதத்திலே துன்புறுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் துன்புறுத்தி இருப்பார்கள். ஆனால் ஒரு தலைவர், தண்டிக்க வேண்டிய ஒரு தலைவர் என்ன செய்தார்? இவரை பள்ளிவாசலுடைய தூணில் மட்டும்தான் கட்டி வைத்தார். இவரை எந்த விதமான துன்புறுத்தலுக்கும் ஆக்கப்படவில்லை. இவர்களுக்கு தேவையான உணவு கொடுக்கப்பட்டது. அப்ப இதைத்தான் மார்க்கம் சொல்லி தந்தது. இந்த மூன்று நாட்கள் பார்த்த அந்த விஷயத்தை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள். அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அணுகுமுறைகளாகத்தான் இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுமுறையின் மூலமாகத்தான் ஒருவருடைய உள்ளத்தை அல்லாஹ்வின் தூதர் என்ன செஞ்சிருக்கிறாங்க? வென்றெடுத்திருக்கின்றார்கள். வென்றெடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த மார்க்கத்தை ஏற்க செய்வதற்கும் ஒரு மிகப்பெரிய ஒன்றாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி இருக்கின்றார் என்று சொன்னால், அப்ப அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுமுறைதான் மிகச்சிறந்த அணுகுமுறையாக இருக்கு. ஒவ்வொரு மக்களையும் அல்லாஹ்வின் தூதர் சந்திக்கும் பொழுது அதாவது ஒவ்வொரு மக்களையும் அல்லாஹ்வின் தூதர் சந்திக்கும் பொழுது எப்படி மென்மையான முறையில் அல்லாஹ்வின் தூதர் நடந்து கொண்டார்கள், அழகான முறையில் அவர்களிடத்தில் நடந்து கொண்டார்கள். எந்த விதமான கோபத்தையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் வெளிப்படுத்தவில்லை. அதன் காரணமாக அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதன் காரணமாக அந்த துமாமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபித்தோழர் புரிந்து கொண்டார். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மிக விருப்பத்துக்குரியவர்களாக மாறினார்கள். அதே போல இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீமை செய்யக்கூடிய ஒரு மனிதனிடத்திலே, ஒரு எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்திலே எப்படி அல்லாஹ்வின் தூதர் நண்பராக ஆக்குனாங்க அப்படின்னா அவர்களுடைய அந்த அணுகுமுறைகளும் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நடத்தையுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா தன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வலா தஸ்தவில் ஹஸனத்து வலா ஸய்யிஆ, நன்மையும் தீமையும் சமமாகாது. இது ஃபபில்லதி ஹிய அஹ்ஸனு ஸய்யிஆ, ஆனால் ஒரு தீமை ஒரு நன்மையின் மூலமாக அழிக்கப்படுகின்றது என்பதாக சொல்லப்படி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஒரு தீமையை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த தீமை அழிப்பதற்குண்டான ஒரு விஷயம் என்ன? நன்மை செய்வதன் மூலமாக அந்த தீமை அழிக்கப்படுகின்றது. அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீம் ஹமீம். அதாவது உங்களுக்கு யார் பகைவர்களாக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு நீங்கள் தீமையை நாடாமல் நன்மையை நாடினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு மத்தியில என்னாகும்? ஒரு அன்பு வரும். உங்களுக்கு மத்தியில ஒரு பகைமை இல்லாமல் ஒரு உண்மையான நட்பு ஏற்படும் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? தீமை நாடக்கூடிய ஒரு மனிதரிடத்துல நன்மையை அல்லாஹ்வின் தூதர் நாடினாங்க. நன்மையை அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நினைத்தார்கள். அதன் விளைவாகத்தான் அந்த மனிதர் என்ன செய்தார்? இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதை தான் இந்த ஹதீஸின் மூலமாக நம்மால் பார்க்க முடிகின்றது. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப இப்படி அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒவ்வொரு நிலைகளிலும் அதை புரிந்து கொண்டு அறிவார்ந்த முறையிலே அல்லாஹ்வின் தூதர் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா செயல்பட்டு இருக்கிறாங்க. அப்ப நாமும் பல மக்களை தினம்தோறும் சந்திக்கிறோம், பல மக்களை தினந்தோறும் சந்திக்கிறோம். ஒவ்வொரு மக்களும் ஒரே நிலையில் இருக்க மாட்டார்கள், ஒவ்வொரு மக்களையும் ஒரே நிலையில் இருக்க மாட்டாங்க. அப்ப ஒவ்வொரு மக்களுக்கும் ஏற்றாது போல அவர்களை எப்படி அணுக வேண்டுமோ அந்த விதத்தில் அணுகக்கூடியவர்களாக இருக்கணும். எதற்காக என்று சொன்னால், நாம் அவர்களை எந்த விதத்தில் அழகான முறையில் அணுகினால்தான் அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில எந்த பகையும் ஏற்படாது. அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில ஒரு நல்ல நட்பு என்பது வளர்ந்து கொள்ளக்கூடிய வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி நடைமுறைகள், இந்த மாதிரி வழிமுறைகளை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாக, படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அறிவார்ந்த முறையில அணுகி இருக்கின்றார்களோ அப்படி நாம் ஒவ்வொரு மக்களையும் அணுகக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய ஜும்மாவின் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வன் நாஸ் அஜ்மஈன் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜுமாவின் முதல் உரையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மற்ற மக்களை அணுகியிருக்கின்றார்கள் என்பதை குறித்தான ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால், கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அவர்களை அணுகும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் எப்படி அணுகியிருக்கிறார்கள், எப்படி அவர்களிடத்திலே சந்தித்து விஷயங்களை சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு நாள் மையவாடியை கடந்து செல்லக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்படி கடந்து செல்லக்கூடிய அந்த சமயத்துல ஒரு பெண்மணி அந்த கபரின் அருகிலே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்படி அழுது கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க, இத்தகில்லாஹ வஸ்பிர், அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் பொறுமையாக இருங்க அப்படின்ற ஒரு உபதேசத்தை அந்த பெண்மணிக்கு அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு, இப்படிப்பட்ட சோதனை உங்களுக்கு வந்தால்தான் தெரியும், இப்படிப்பட்ட சோதனை உங்களுக்கு வரும்பொழுதுதான், இந்த நிலையில் இருக்கும் பொழுதுதான் அதனுடைய வேதனை என்ன என்பது உங்களுக்கு தெரியும் என்பதாக அந்த பெண்மணி சொல்லிவிடுகிறார்கள். ஆனா அந்த பெண்மணிக்கு இவர்தான் அல்லாஹ்வின் தூதர் என்பதாக அவர்களுக்கு தெரியாது. இவர்தான் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை அவர்களுக்கு தெரியாது. அப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இந்த பெண்மணி சொன்ன வார்த்தைக்கு பிறகு அவர்களிடத்தில் எந்த விஷயத்தையும் அல்லாஹ்வின் தூதர் பேசல, மாறாக அப்படியே கடந்து சென்று விட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, அவங்களே ஒரு சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்களே ஒரு கவலைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நாம் மீண்டும் மீண்டும் பல விஷயங்களை சொல்லும் பொழுது அதை அவர்களுடைய மனதை ஏற்றுக்கொள்ளாது, அதை அவர்கள் மறுத்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கும் நமக்கும் மத்தியிலே வாக்குவாதங்கள் நீடித்துக் கொண்டே இருக்கும் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விட்டார்கள். பிறகு அந்த பெண்மணிக்கு சொல்லப்படுகின்றது, உங்களை சந்தித்தவர் யார் தெரியுமா? அவர்தான் அல்லாஹ்வின் தூதர். உங்களிடத்திலே வந்து ஆறுதலுக்குரிய அந்த நபர் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அப்புறம் தான் அந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா யோசிக்கிறாங்க, நம்ம அவசரப்பட்டு இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி பேசி யோசிச்சுட்டு அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மிக அழகான ஒரு அணுகுமுறையோடு மிக அழகான ஒரு உபதேசத்தை அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இன்னம ஸப்ரு இந்த ஸதமத்தில் உலா. நீங்க அந்த நேரத்துல கோபப்பட்டீங்க, அந்த கோபம் உங்களுக்கு நியாயமானதாக இருந்தாலும், ஆனால் நீங்க அந்த நேரத்துல என்ன செய்திருக்க வேண்டும், இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசாமல் பொறுமையாக இருந்திருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை பேசுவதற்கு முன்னால் அந்த விஷயத்தினுடைய ஆரம்பத்திலே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அந்த விஷயத்தை எடுத்து சொன்னார்கள். அப்ப அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கோபப்பட்டிருக்கலாம். கோபப்படுவதற்கு அல்லாஹ்வின் தூதரிடத்திலும் காரணம் இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே கோபப்படவில்லை. மிக மென்மையான முறையில, மிக நளினமாக, மிக அழகான முறையிலே அவர்களுக்கு புரிய வைக்கிறாங்க. பொறுமையை நீங்கள் கையாள வேண்டும் என்கின்ற விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இப்படி அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளை சந்திப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு மக்களை, வேறு நாட்டு மன்னர்களை சந்திப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு நாட்டு மக்களை சந்திப்பதாக இருந்தாலும் சரி, அவர்களை சந்திக்கும் பொழுது இந்த மார்க்கத்தை எப்படி அழகான முறையில் எடுத்து சொல்வது, எப்படி அழகான முறையில் அவர்களை அணுகி இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வது என்பதை தான் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் அறிவார்ந்த முறையில எல்லா மக்களையும் அணுகி இருக்கின்றார் என்பதை அல்லாஹ்வின் தூதருடைய வரலாறுகளில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான பாடமாக இருக்கு. அப்ப நாம் ஒவ்வொரு மக்களையும் அணுகும் பொழுது எப்படி அணுக வேண்டும், ஒரு மனிதரிடத்துல எந்த அடிப்படையில பேச வேண்டுமோ, எந்த எந்த விதத்தில் அவர்களிடத்துல பேசணுமோ அந்த விதத்தில் அவர்களிடத்துல பேசணும். அந்த வரம்புகளை தாண்டி ஒரு மனிதரிடத்துல பேசும் பொழுதுதான் அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில் உண்டான அந்த மனஸ்தாபங்கள், மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த மாதிரி விஷயங்களை அணுகி இருக்கிறார்களோ அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் பொழுது இதே போல அணுகக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை முடித்துக் கொள்கின்றேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன் நார். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மah இன்னக அன்தல் வஹ்ஹாப். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிமிஸ் ஸலாத்.